அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி vijay தொலைபேசியில் ரகசிய உரையாடல். அதிமுக பிரச்சார கூட்டத்தில் பறந்த தவெக கொடி. கரூர் சம்பவம் திட்டமிட்டு கூட்டணிக்காக நடத்தப்பட்டதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் கூட்டணி அமைக்கிறதா தவெக அதிமுக? வெளிச்சத்திற்கு வரும் கருப்பு ஆடுகளின் முகங்கள். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட சாரணார்பாளையம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் அவரை வரவேற்கும் வகையில் அதிமுகவினர் மட்டுமின்றி பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் தங்களது கொடிகளை ஏந்தியவாறு நின்றனர். இதனிடையே அந்த கூட்டத்திற்குள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் சிலரும் தங்களது கொடியை ஏந்தி நின்றனர். அப்போது கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக மு க ஸ்டாலின் கூறி வருகிறார். அது வெறும் வெற்று கூட்டணி, ஆனால் நமது கூட்டணி வெற்றி கூட்டணி என்றார். இதோ பாருங்கள், கொடி பறக்குது, பிள்ளையார் சுட்டி போட்டுட்டாங்க என்று பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்திலும் தமிழக மக்கள் மத்தியிலும் பேசு பொருளாகி இருக்கிறது. ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் தவெக கட்சியின் தலைவரும் அதன் நிர்வாகிகளும் ஓடி ஒளிந்து கொண்ட நிலையில் தவெக கட்சிக்கு தற்காலிக வாயாக இருந்து அதிமுக மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பொதுவெளியில் தற்போது கூட்டணி பற்றி பேசியிருப்பது ஒருவேளை vijay Karur சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் தனித்து நிற்க முடியாது என்ற காரணத்தால் அதிமுக பாஜக கூட்டணியுடன் கைகோர்க்க போகிறாரோ என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. இது போன்ற கேள்விகள் எழ வலுவான காரணங்களாக சொல்ல வேண்டுமானால் கரூர் சம்பவத்தின் போது அதில் சம்பந்தப்பட்ட விஜயோ அல்லது அந்த கட்சியின் நிர்வாகிகளோ இந்த சம்பவம் குறித்து எந்த கருத்தையும் கூறாத நிலையில் ஏதோ தன்னுடைய கட்சி நடத்திய நிகழ்ச்சியில் இந்த சம்பவம் நடந்ததை போல முதல் ஆளாக வந்து இதில் vijay மீது எந்த தவறும் இல்லை என்று அதிமுக நிர்வாகியான எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பதில் அளித்திருந்தார். இந்நிலையில் தற்போது கூட்டணி குறித்து பேசியிருப்பது அப்போ எல்லாம் வெறும் கூட்டணிக்காக தான், மக்கள் மேல எந்த அக்கறையும் இல்லையா உங்களுக்கு என்ற கேள்வி எழும்புகிறது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரான பழனிசாமி விஜயுடன் கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி மாலை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்ததாகவும் கூட்டணிக்கு வருமாறு அழைத்ததாகவும் அதற்கு vijay எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த உரையாடலின் போது நாம் இருவருக்கும் பொது எதிரி திமுக, அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இணைந்து வீழ்த்துவோம் என்று பழனிசாமி தெரிவித்ததாகவும், கூட்டணி தொடர்பான முடிவு மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பாக அடுத்த ஜனவரியில் முடிவு செய்து கொள்ளலாம் என்று இருதரப்பும் முடிவு செய்திருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மொத்தம் உங்களுடைய அரசியல் பழிவாங்கும் படலத்திற்காக நாற்பத்தி ஒரு உயிர்களை அநியாயமாக பலி கொடுத்திருப்பது தெளிவாக தெரிகிறது. கரூர் சம்பவத்தில் திமுக தான் திட்டமிட்டு இதனை செய்துள்ளதாகவும், செந்தில் பாலாஜி எப்படி மருத்துவமனைக்கு உடனே வந்தார் என்றும் கேள்வி எழுப்பிய பழனிசாமி, செந்தில் பாலாஜிக்கு முன்பாகவே அரசு மருத்துவமனைக்கு வந்த அதிமுகவின் விஜயபாஸ்கர் குறித்து எந்த விளக்கமும் இன்னும் அளிக்காதது ஏன்? எந்த பிரச்சனைக்கும் முன்வராத பாஜக எதற்காக அவசர அவசரமாக கரூர் சம்பவத்திற்கு குழுவை அனுப்பியது? இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற போராடுவது ஏன்? கூட்டணிதான் உங்களுடைய நோக்கம் என்றால் அதற்காக இப்படி அப்பாவி மக்களின் உயிரை பறித்து அதன் மூலம் உங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கிக் கொள்வீர்களா என நம்மிடையே பல கேள்விகள் எழுகின்றன. ஒருவேளை தவெக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் அது கரூர் சம்பவம் திட்டமிட்டு கூட்டணிக்காக நடத்தப்பட்டதை உறுதிப்படுத்துவதாகவே அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.